ஓம் சாய்ராம். சாய்ராம் தான் எல்லாமே சாய்ராம் தான். 5 வருஷம் குழந்தைங்க ரெண்டு பேரும், என் பொண்ணுக்கு பையன் பாபா எங்களுக்கு எல்லாமே எங்க அப்பா அவர் சாயப்பா தான் எனக்கு உயிருக்கு. நான் அந்த ஜென்மத்தில் நான் சாயப்பா தான் சாயிக்கு கொண்டு. ஓம்
ॐ साई नमो नमः, श्री साई नमो नमः, जय जय साई नमो नमः, सद्गुरु साई नमो नमः। ॐ साई नमो नमः, श्री साई नमो नमः, जय जय साई नमो नमः, सद्गुरु साई नमो नमः।
24 புத்தாண்டு தினம் பிறந்திருக்கு. மேட்டுப்பாளையத்துல இருக்கிற மேட்டுப்பாளையம் சாலையில் இருக்கிற சாய்பாபா கோயிலுக்கு வந்திருக்கு. நிறைய பக்தர்கள் வந்திருக்காங்க. சாமியை கும்பிட்டது ரொம்ப மனசுக்கு திருப்தியாகவும் சந்தோஷமாவும் இருக்கு. பாபா எல்லாருக்கும் நல்ல அருளும் ஆசியும் வழங்குவாருன்னு பரிபூர்ண நம்பிக்கை இருக்கு.
ஸ்ரீ சாய்ராம். 2024ஆம் வருடம் இனிதே இன்று தொடங்கி இருக்கின்றது. நமது நாகசாய் மந்திர், நாகசாய் ட்ரஸ்டின் சார்பில் நடத்தி கொண்டிருக்கின்ற நாகசாய் மந்திரிலே காலையிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து புத்தாண்டு தினத்தன்று பாபாவின் ஆசியை பெற வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்தோடு வந்து எல்லோரும் சாமி கும்பிட்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். இன்று காலை முதல் மாலை வரை கோயில் திறந்திருக்கும். அவர்களுக்கு அனைவருக்கும், வருகின்ற அனைவருக்கும் புத்தாண்டு தினத்தை முன்னிட்டு ரூபாய் 10 நோட்டுகளும் பாபாவின் திருவுருவப் படமும் பூமாலைகளும் கொடுக்கப்படுகின்றது. காலையிலே அன்னதானம் கொடுத்தோம். மதியம் அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. கோயில் இன்று நடை சாத்த போகிறது. கூட்டம், பெரிய கூட்டம் இருக்கின்ற காரணத்தினால் நைட்டு 9 மணி வரை, இந்த 9 மணி ஆர்த்தியோட இன்றைய தினம் முடிகிறது.
சாய்ராம். நான் வந்து இந்த கோயிலுக்கு ஒரு 15 வருஷமாக வந்துட்டு இருக்கிறேன். நாங்கள் வந்து சாமியாக இதை நினைக்கிறது இல்லை, எங்கள் கூட இருக்கிற ஒரு ஆத்மா மாதிரி தான் இருக்குது. எல்லா விதத்துலேயும் எங்களுக்கு துணையாக இருக்கிறாரு. இப்போது நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. இப்போ கூட வந்து என்னை ஆர்த்தியில் ஃபுல்லாக உட்கார வச்சு தான் அனுப்புகிறாரு. காலையிலேருந்து 10 ரூபா தந்துட்டுருக்காரு பாபா. ஆனால் எனக்கு அது கிடைக்கலன்னு நினைக்கல. ஆனால் நான் வந்த உடனே கடைக்கார பையன் சில்லறை வேணும்னு என் கையில் கொண்டு வந்து காசை கொடுத்துட்டு, அக்கா நீ மறுபடி கொடுக்கா அப்படின்ட்டு போனான். அதெல்லாமே வந்து எங்களுக்கு வந்து பாபாவோட செயல் தான். நான் வந்து சாகிற வரைக்கும் இதை வந்து எப்பவுமே மனசில் நினச்சிட்டு என் கூட ஒன்றா அவர் இருக்காருங்கிறத நம்பிக்கை எனக்கு இருக்குது. எல்லா நல்லதுக்கும் கெட்டதுக்கும் அவர் வந்து துணை இருக்கிறாரு. நல்லது மட்டும்தான் நடக்கணும்னு எல்லாத்துக்கும் வேண்டிக்கிறேன்.
ஏன்னா நினைக்கிறோம், நினைச்சா
சரி,
சாய்ராம் கோயிலுக்கு வந்தேன். இங்கே வந்த பிளெஸ்ஸிங் பார்த்தீங்க அப்படின்னா அதோட பவரே தனிங்க. அவர் வந்து ஒரு முஸ்லீமாக இருந்து அப்படியே அரவணைப்போட எல்லாரும் எம்மதமும் கடந்து மதத்தையும் கடந்து ஒரு நல்ல பிளெஸ்ஸிங் உள்ள ஒரு பவரான கோயில் இது. இந்த புனிதமான கோயிலில் வந்து எல்லாரும் நியூ இயர்க்கு வந்து ஒரு பிளெஸ்ஸிங்காக வந்திருக்காங்க. அவங்களுக்கு என்னோட பிளெஸ்ஸிங்க்கு I have prayer for you. அவங்களுக்காக நானும் பிரார்த்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் நடிகர் இர்ஃபான்.
நானும் எல்லா ஷீரடிக்கு போகும்போது சாமி கும்பிட்டுட்டே தான் இருக்கேன். 12 வருஷம் கழிச்சு இந்த பாப்பா பிறந்துச்சு. இப்ப ரெண்டாவது பாப்பாவுக்கு பையன், மூணாவது பாப்பாவுக்கு பொண்ணு.
தங்கத்தேர் இழுக்கிறேன்னு வேண்டியிருக்கேன்.
அவங்க 3 பேருக்கும் பிறந்த விட்டு நான் ஷீரடி போகணும்னு வேண்டி இருக்கிறேன்.
நான்.
கண்டிப்பா ஏதோ சாய்ராம் புண்ணியத்துல எங்களுக்கு எல்லாருக்குமே. ஆனா கவலைப்படுவோம், கவலைப்பட்ட வேண்டும் போது ஒரு நேரத்துல எங்களுக்கு ஏதோ ஒரு மன நிறைவா இருக்கிற மாதிரி நடக்கும்.
நீங்கள் வரீங்களாண்ணா? நாளைக்கு சாயங்காலம் வாங்க.
வருஷம் நான் வந்து வருஷப்பிறப்புக்கு வந்ததில்லை, மற்ற நாளைக்கு தான் வந்திருக்கிறேன். ஆனா இந்த 2 வருஷமா தான் வருஷப்பிறப்புக்கு வந்துட்டு இருக்கோம்.
நாளைக்கு வாங்க, நாளைக்கு. வாங்க.
ஏதோ ஒரு மனசு எங்களுக்கு நிறைவா தான் இருக்குது.
வாங்க.
ஆண்டவன் எங்களுக்கு சோதிப்பான், ஆனா திருப்பி எழுப்பி கொண்டு வந்துடுவான்.
சரி. அளவு அளவு உள்ளது பார்த்துட்டு
அது மறுபடியும் சோதிக்காம எங்களுக்கு அவன் கொடுத்தா போதும். எங்களுக்கு அதான் சாய்ராம் நினைச்சிட்டு
சரி.
சரி.
நல்லபடியா தான் சக்தி சாய்ராம்.
சரி.
10-12 வருஷம் வந்துட்டு இருக்கிறேன். எல்லா ஃபேமிலியோட இந்த ஆங்கில புத்தாண்டை கொண்டாடுறதுக்கு வந்தோம். பாபாவோட அனுகிரகங்கள் எங்களுக்கு எப்பவுமே இருக்கு. வருஷம் வருஷம் முன்னேற்றங்கள் பாபா அருளால அடுத்தடுத்த லெவலில் நாங்கள் முன்னேறிட்டு தான் போயிட்டு இருக்கிறோம். இப்போ குடும்பத்தோட வந்து பாபா தரிசனம் பண்ணுறோம்.
பாபா கோயிலுக்கு நான் வியாழக்கிழமை வியாழக்கிழமை வர்றேங்க. என்ன சிறப்புன்னு கேட்டிங்கன்னா, அங்கே வந்து நம்ம ஏதோ ஒரு கோரிக்கை வச்சோன்னா அந்த கோரிக்கை கண்டிப்பாக வந்து நடத்தி கொடுக்குற இடம். சரிங்களா? அதே மாதிரி புது வருஷத்துக்கு நான் வந்து தொடர்ச்சியாக வந்துகிட்டே இருப்பேன். சரிங்களா? பாபா அருள் நமக்கு இருந்துட்டு இருக்கு. அதே மாதிரி வரவங்களுக்கு எல்லாருக்குமே அவர் சிறப்பாக பண்ணுறாரு.
13 வருஷமாவே இந்த கோயிலுக்கு வந்துட்டு தான் இருக்கோம். எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் பையன், ரெண்டாவது வந்து பெண் குழந்தை வேணும்னு ரொம்ப ஆர்வப்பட்டுட்டு இருந்தேன். ஆனா எனக்கு வந்து பிரசவ பிரச்சனை வந்து சிக்கலா இருந்தது. அப்போ பாபா பேர் தான் வைக்கணும்னு சொல்லிட்டு வேண்டியிருந்தேன். அதே மாதிரி பெண் குழந்தை இருந்தாங்க, சாய் லட்சுமி வேண்டியிருக்கேன். அது மட்டும் இல்லை, தொழில்ல நிறைய விஷயத்துல கஷ்டம் வந்ததுக்கு அப்புறமும் எனக்கு வந்து இங்க பாபா கோயிலுக்கு அடிக்கடி வர இருக்க இருக்க எனக்கு நல்லா தான் இருக்கேன், நல்ல முன்னேற்றமாகவும் இருக்கு. அதே மாதிரி ஃபேமிலி பிரச்சனையா எதுனாலும் சரி, எல்லா பிரச்சனையும் இங்க வரப்போது சரியாகிடுது.
இது சாய்பாபா நம்மளுக்கு ரொம்ப நல்லா இது செஞ்சுக்கிறார். எனக்கு கோரிக்கை நிறைவேற்றிருக்கார். இன்னொரு கோரிக்கை இருக்குது, அந்த கோரிக்கை நிறைவேற்றணும். அவர் வேண்டிட்டு இருக்கிறேங்க. அதுக்காக தான் வந்தேங்க. அவருடைய சக்தி எல்லாத்துக்கும் கிடைக்கணும்.
15 வருஷமா வந்துட்டு இருக்கேன். அந்த பாபாவோட அருள்னால தொழில் நல்லபடியா நடக்குது. எந்த பிரச்சனையும் கிடையாது. இது பாபாவோட பிரசாதம். அதனால எந்த தடங்களும் இல்லாம எங்க எந்த மூலையில இருந்தாலும் இங்க வந்து பாபாவை பார்த்துட்டு பிரசாதம் வாங்கிட்டு போனா மன நிறைவா இருக்கும். இந்த சந்தோஷம் எல்லாத்துக்கும் கிடைக்கணும். நான் இது மட்டும் இல்லாம இன்னைக்கு எங்க வீட்டுக்காரரோட பிறந்த நாள் வேற. அவரோட அனுகிரகம் எப்பவுமே இருக்கணும். அவர் தீர்க்காயுசோட இருக்கணும்.
சென்ற ஆண்டை விட இந்த வருஷம் வந்துட்டு கட்டுக்கடங்காத கூட்டம் வர்றதா பார்க்குறீங்களா?
ஆமாம், நாங்கள் பாபாவிடம் நின்று கொண்டிருப்போம். அப்பொழுது நாங்கள் விசாரித்து கொண்டிருப்போம், எப்படி இருக்கிறது, என்ன இருக்கிறது, என்னன்றது நாங்கள் ஒரு பிளான் பண்ண வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது வெளியிருந்து நாங்கள் வாலண்டியர்ஸ் எல்லாம் சுற்றி பார்த்துட்டு ரொம்ப க்ரௌடாக இருக்குங்க, நான் ஒரு லைன் இருந்ததை 2 லைன் பண்ணலாம், 2 லைன் 3 லைன் பண்ணலான்னு சொல்லும்போது அவ்வாறு நாங்கள் ஃபில்டர் பண்ணி போலீஸ்காரர்களிடமும் கொஞ்சம் உறுதியுடன் எங்களுக்கு ஒத்துழைக்கிறார். அவர்களும் வந்து கூட இருந்து எங்களுக்கு எல்லாம் செய்யறது ஒரு சிறப்பான அம்சமாகும். ஏன்னா ஒவ்வொரு வருடம் நடக்கும், அவருக்கு நன்றாக தெரியும் எப்படின்றது. பாபா கோயிலுக்கு வரும்போது எந்த விதமான ஒரு தொந்தரவு செய்ய மாட்டார்கள். கூட்டம் என்பது சமாளித்து தான் ஆக வேண்டும். ஆகையால் சிறப்பான முறையில் நடந்து கொண்டிருக்கிறது. எந்த வித இதுவும் இது நடக்காது. காவல்துறை துணையுடன் நாங்கள் சிறப்பான முறையில் நடைபெற்று வருகிறோம். ஒவ்வொரு வருடம் 10,000க்கு மேல் தான் வருவார்கள். இந்த வருடம் கொஞ்சம் அதிகமாக தெரிகிறது.
அந்த பக்தர்களுக்கு பிரசாதம் அந்த 10 ரூபா அப்படி வழங்குறீங்களா? அது வந்து எத்தனை காலமா நான் வழங்கிட்டு இருக்கீங்க?
அதாங்க நாங்கள் மூன்றாவது ஜெனரேஷன் நாங்கள் இப்போ நடத்திட்டு வரோம்.
சொல்லிட்டேன்.
முதல் ஜெனரேஷன் ஆரம்பித்தது வந்து எங்கள் புத்தகப்படி 25 பைசா கொடுத்ததாகவும், அது முதல் ஒரு 100 பேர் பெற்றுக்கொண்டதாகவும் ஒரு கணக்கு இருக்கிறது. அதுபோல் ஒவ்வொரு 25 பைசா முதல் 50 பைசா, 1 ரூபா அப்படிங்கிறது 10 ரூபாயில் வந்து நிற்கிறது. இது தொடர்ந்து நடைபெற பாபா எங்களுக்கு துணை புரிய வேண்டும்.
இந்த பக்தர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே வேண்டுதல்கள்லாம் வந்து நிறைவேறுது அப்படின்ற மாதிரி வந்து நிறைய எல்லாம் சொல்றாங்க.
நிறைய நிறைய கதைகள் சொல்கிறார். வந்தானே வந்து அழுகிறாங்க, என்னம்மான்னு கேட்டால், சார் பேசிட்டு போனால் எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சதுன்னு சொல்லும்போது எங்களுக்கு ஒரு திருப்தியாக இருக்கும்.
இல்லை பப்ளிக்கிட்டே நாங்கள் பேட்டி எடுத்தோம், அந்த மாதிரி சொல்றாங்க.
ஆமாம், அவன் சொல்கிறது நிறைய பேர் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அவங்களுக்கு சொல்கிறாங்க. அப்புறம் இந்த முகூர்த்த நாள் முன்னால் கல்யாணம் பொண்ணு பார்க்குற நிகழ்ச்சி இங்கே வந்து நிறைய நடக்கும்.
சரி,
ஒரு நாள் பார்த்தா 10 மாப்பிள்ளை பொண்ணு பார்த்து போவாங்க. அந்த மாதிரி நிறைய நடக்கும். ஸோ அதனால எல்லாரும் திருப்தியாக இருக்காங்க. வர்றவங்களுக்கு எந்த அளவுக்கு செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு செஞ்சு.
Okay sir.
இந்த தரிசனம் பொறுத்தவரை எல்லாரும் ஒன்று தான். இந்த ஸ்பெஷல் தரிசனம் அதெல்லாம் கிடையாது. வந்தால் அவர் பாட்டில் வர எல்லாரும் ஒன்றே ஒரே வழியில் போய் ஒரே வழியில் வரணும். ஆனால் பாபாவோட உருவம் நல்லா மேலே இருக்கிறதுனால எங்கேருந்து பார்த்தாலுமே தெரியும். அது ஒரு சிறப்பு. அதே போல் இந்த பாபாவோட சிறப்பம்சம் ஒன்று என்னன்னா, ஷீரடியில் செய்த அதே சிற்பி தான் இந்த பாபாவை செய்திருக்கிறார். தலீம் என்பவர் தான் சிற்பி.
சீரடியிலேருந்து
அவர் தான் முதல் முதல் பாபாவுக்கு உருவம் கொடுத்தவர். அந்த உருவத்தில் தான் அந்த ஷீரடியில் இருக்கிறது. அவரே அதே சிற்பி இந்த சிலையை செய்திருக்கிறார்.
இங்கே வரவழைச்சு செஞ்சீங்களா இல்லை அங்கே செஞ்சு இங்கே
இல்லை இல்லை இல்லை, இதை வந்து ஒரு ஒரு நார்த் இந்தியன் டோனராக வியாஸ் ஃபேமிலி என்பவர் டோனராக கொடுத்தார். அதை பற்றி எங்களுக்கும் தெரியவில்லை. 15 வருடத்துக்கு முன்னால் தான் அவர்களாக விசாரித்து வந்தார்கள். சவுத் இந்தியாவுக்கு நாங்கள் ஒரு சிலை செய்திருக்கிறோம் என்பது அவங்களுடைய கிரேட் கிராண்ட்சன்ஸ். அப்போ அதில் வந்து எங்கள் பெயர் இருக்குன்னு சொன்னால் கடன் பார்க்கும் போனால் பாம்பே ஸ்டுடியோஸ்ன்னு போட்டு தலீம்னு போட்டு யார் செஞ்சாருன்னா அவர் செஞ்சது 3 சிலையா அவங்க மூதாதையர்.
Sir சார் இந்த சிலை என்ன மெட்டீரியல் சார்?
இது வந்து மார்பிள் தான்.
மார்பிள் தான்.
Marble number 1 grade marble, Italian மார்பிளாக தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஏன்னா பாபா இது வந்து இத்தாலியன் மார்பிள், அதே தான் செஞ்சிருப்பாங்க போட்டிருக்கு.
39ல் 1946ல் இது பண்ண 956ல் நாங்கள் இதை இன்ஸ்டால் பண்ணோம். இந்த இன்ஸ்டால் பண்ணது வந்து புட்டபர்த்தி சாய்பாபா ஒரே சிலை அவர் கையால் குரு பண்ணது இதுதான். எத்தனையோ பேர் இப்போ கேட்டிருக்காங்க. பட் இங்கே தான் மெயினாக நான் செஞ்சிட்டேன் என் குருக்குன்னு சொல்லி சொல்லுறதா எங்களுக்கு இருக்கு.
வேற என்ன சார் இந்த கோயிலோடைய சிறப்பம்சம்?
சிறப்பு அம்சம்ன்றது வருபவர்கள் வைப்ரேஷன்ஸ் அந்த அளவுக்கு இருக்குது. உள்ளே வந்தாச்சுன்னா எங்களுக்கு பாபாவிடம் என்ன இருக்குமோ அது எங்களுக்கு கிடைக்கிறதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. நாங்கள் அவங்களுக்கு கொடுக்குற பூஜைக்கு என்னன்னு நம்ம நல்லபடியாக பண்ணி கொடுக்குறோம். அது ஒரு திருப்தி இருக்குது. எனக்கு வர்றவங்களுக்கு திருப்தி பட்டுறது ஒரு மகிழ்ச்சி.